கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ராரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம ரொம்ப வெற்றிகரமாக கொண்டாடுறதுக்கு பலவிதமான கிரகங்கள் நம்மளுக்கு உதவி செய்கிறது. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு பதவி எதிர்பார்க்கிறார் அப்படின்னா அந்த பதவிக்கு உண்டான கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 16 முறை, ரொம்ப குறைந்தது, ரொம்ப ரொம்ப குறைந்தது 12 முறைகள் ஒரு மாதத்தில் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறது. அந்த வாய்ப்பை நம்ம ரொம்ப கச்சிதமாக நம்ம சக்ஸஸாக நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிளானட் நமக்கு ரொம்ப பலமுள்ளதாக இருக்க வேண்டும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளானட்டோட ஃப்ரீக்குவென்சியில் நம்ம இருக்கணும். இதை நம்ம அப்பாயின்மெண்ட் எடுக்கும்போது அஸ்ட்ராலஜியாக அவங்களுக்கு ஜாதகம் பார்த்து அவர்களுக்கு உண்டான அந்த கோச்சார நிலைகள், தசாபுத்தி இதெல்லாம் நம்ம பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஒருவேளை அவர்களால் பார்க்க முடியறதில்ல, யார் நம்ம இல்லைன்னா தினந்தோறும் நமக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப உதவிகரமாக இருந்துட்டுருக்கு. இதை தவிர வரக்கூடிய செப்டம்பர் 6ஆம் தேதி என்னுடைய திண்டுக்கல் பிரயாணம், திருமுருகன் திருவிழா, முருக பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து கலந்து கொண்டு எம்பெருமானை போற்றக்கூடிய அற்புதமான திருவிழா. நிறைய பேர் இதில் புக் பண்ணியிருக்கேன். உங்களுடைய வருகைக்கு என்னுடைய நன்றி. 19952306111 இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவர்கள் உங்களுக்கு இன்வைட் அனுப்புவாங்க. அந்த இன்வைட் இருக்கணும். நிறையா பேர் சேர்ந்து ரொம்ப அழகாக முருகப்பெருமானை, முருக பக்தர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக அந்த நாள் இருக்கும். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் ரொம்ப ஸ்பீடாக எனக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதே நம்பர் 9952306111 வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைய தினத்துக்குண்டான நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம பார்க்க போகிறோம். 28/8/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை காலை 9:28 வரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி பஞ்சமி மாலை 5:41 வரை, பின்பு சஷ்டி. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 9:28 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் பார்க்க போறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம பார்ப்போம்.
மேஷராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொரு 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 படிக்கட்டாக நம்ம வந்து தாண்டி வரணும். ஒவ்வொரு படிக்கட்டாக நம்ம வந்து ஜெயிச்சு வந்துடணும். இதுக்கு மேலே நம்மளால் முடியாது. நம்ம வந்து வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகும் பொழுது பலவிதமான தடங்கள் வருங்கிறத ப்ராக்டிகாலிட்டியாக நீங்கள் உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவீர்கள். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. பாட்டி தாத்தா வயசானவர்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் வெளியூர் தூர பிரயாணம், சின்ன பிரயாணம், சின்ன பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அதே போன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களில் நம்ம வந்து ஏற்கனவே அடிபட்டங்காட்டி இந்த இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப எடுத்துக்காட்டாக இருந்துட்டு இருப்பீங்க. உதாரணத்துக்கு பிஸ்னஸில், ஃபேமிலியில், பணத்தில், அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு அனுபவத்துலேயும் சரி, ஒருத்தர் பைக் ஓட்டுறாரு, பொத்துன்னு விழுந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அடுத்த தடவை ஓட்டும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏற்கனவே பட்ட அனுபவங்கள் நமக்கு முன்னாடி வந்து கண் முன்னாடி நின்று அதுக்கப்புறம் போகக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய அற்புதமான தெய்வம் சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு கூடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. நினைச்ச காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் எதிர்பார்த்தவங்களுக்கு கடன் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். Housing loan, personal loan, business loan, education loan போன்ற பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஒருத்தர் ஒரு ஹெல்ப் கேட்டாங்க, அவங்களால பண்ண முடியல. உடனே அவங்க உங்ககிட்ட கோச்சுருச்சே, என்னடா இது ஹெல்ப் கேட்டால் அது கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லை, இது என்னால் முடியாது. ஒருத்தருக்கு மார்க் கம்மியாக இருக்குது, ஏதாவது ரெக்கமெண்டேஷன் கேட்க எப்படி முடியும்? முடியாது. ஸோ அது உங்களுக்கு பணம் கட்டி தான் பண்ணோம்னா பணம் கட்டி தான் பண்ணி ஆகணும். இல்லை அவங்க நல்லா மார்க் எடுத்து நல்லா ஸ்கோர் எடுத்து தாராளமாக. இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டால் பண்ண முடியாது, நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய சக்திக்கு மீறி இருந்துட்டு இருக்கு, பட் அவள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாள். இந்த மாதிரி ஒரு நட்பு கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூட இருந்துட்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான நாளாக கூட இருக்கும். வீட்டில் கல்யாணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது போன்ற விஷயங்களுக்காக முயற்சி பண்ணி அதுக்குண்டான பர்ச்சேஸ் எல்லாம் இன்றைய தினத்தில் எடுத்து பண்ணுவீங்க. இன்றைய தினம் நாள் நன்னா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுத்து பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மனசில் சில நேரங்கள் அப்படியே தோய்வாக இருந்துட்டு இருக்கும். திருப்பி நீங்களே வந்து கவலைப்படாத, ஜெயிச்சிருவேன் அப்படின்னு தட்டி கொடுத்து நீங்களே அடுத்த நிலைக்கு வருவீங்க. ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான அற்புதமான வாய்ப்புகள்லாம் கிரகநிலை சூழ்நிலைகள்லாம் பிரமாதமாக இருந்துட்டு இருக்கு. ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நீங்கள் முயற்சி எடுப்பீங்க, நிச்சயமாக அது வெற்றி பெறும். அதே சமயத்தில் மனசுலேயே வச்சுட்டு இருந்தால் அது பத்தாது. யாராவது ஒருத்தருடைய ஹெல்ப் இருந்ததுன்னா இன்னும் அடுத்தடுத்த நிலைக்கு போவோம். பட் ஃபினான்ஷியலி ஹெல்ப் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஒரு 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 உத்வேகம் கொடுக்கறதுக்கு ஒரு நபர் வேணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்துட்டு இருக்கும். ரொம்ப பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. ரொம்ப உற்றார் உறவினர்லாம் உங்களுக்கு நல்ல உதவிகள் செய்வாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. நல்லவர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்கள் யாராவது வந்து உங்கள் உதவி கேட்டிங்கன்னா பாருங்க, இவங்ககிட்ட நம்ம உதவி கேட்டால் இப்போ இவங்க நம்மகிட்ட உதவி கேட்குறாங்கன்னு ஒரு சமயம் சற்று அப்படி டக்குன்னு யோசித்து அப்படியே பார்ப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். மிதுனராசி நண்பர்கள் எந்த விஷயத்துலையும் இது நடக்கலை அது நடக்கலை கவலையே பட வேண்டாம், நடக்கும். தைரியமாக இருங்க, கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் பேசக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கிறவங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, டென்னிஸ் பிளேயராக இருந்திருக்கவங்க, ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரமாதமான கிரகநிலை காரணமாக இருந்துட்டு இருக்கு. தந்தையாருக்கு ஸ்கின் சம்பந்தமான உபாதை இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். சில தடங்கல்கள் வரும். தடங்கள் வந்தாலும் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. காரியம் நடக்கலை, நல்லது, நல்ல வேலை. ஏதேனும் நம்ம எதாவது பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துருதுன்னா இப்போ நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, பின்னாடி ப்ராப்ளம் வந்துடுமே அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி காரியம் நடக்கலை, ரொம்ப நல்லது அப்படின்னு மனசில் வச்சுட்டேன்னா இன்றைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் ஒன்று வாங்கலான்னு போகிறல அதில் தடங்கள் வருது, பெஸ்ட்டு, பரவாயில்ல, ஓகே தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒன்று வாங்கலான்னு போகிறதில் ஏதோ ஒன்று லேட் ஆகிறது, சரி அதுவும் நல்லதுக்கு தான். ஒருத்தர் வரேன்னு வரவே இல்லை, அந்த ப்ரோக்ராமே இன்னைக்கு நடக்கலை அப்படின்னு சொன்னால் நல்லது தான். ஏன்னா இன்றைய தினத்தில் உங்களுக்கு யோகங்கள் கொடுக்கும். அந்த யோகங்கள் தடங்கள் மூலமாக கூட யோகங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் திடீர்னு அந்த காரியம் வெற்றி பெற்று நான் சம்பந்தமே இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை, but it happens to me, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியான வெற்றிகள் கூடி வரும். கடகராசி அன்பர்களுக்கு பெரும் முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் கிருஷ்ணர் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே கிருஷ்ணராம் வழிபாடு விசேஷ வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். இன்னைக்கு பிறருக்கு வேண்டி ஒரு காரியத்தை நீங்கள் முழுமையாக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீர்கள். பிறருக்கு வேண்டி முழுமையாக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீர்கள். உதாரணத்துக்கு அவங்களுக்கு ஏதேனும் ஃபங்க்ஷன், விசேஷம், அவங்களுக்கு ஏதேனும் ஒரு காரியம் ஸ்கூலில், காலேஜில், அல்லது அவர்களுக்கு ஏதேனும் ஒரு முக்கியமான காரியம்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட இருப்பேன். அவங்களுக்கு ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் அதன் மூலமாக அவங்களுக்கு சந்தோஷம் தானே, அவங்க ஹாப்பி தானே, குமுதா ஹாப்பி தானேங்கிற மாதிரி, அவங்க ஹாப்பி தானே அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். அது உற்றார், உறவினர், கணவர், மனைவி, தங்க, அக்கா, அம்மா, அப்பா, சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸு, இப்படி யாருக்காக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் இன்றைய தினத்தில் அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெரும் முயற்சியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அது உங்களுக்கும் லாபம் பிறருக்கும் லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்கள் ஏதேனும் ஒன்று வாங்கி அதில் வந்து நல்ல வளர்ச்சி ஏற்படுதுன்னா இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுப்பேன். நான் இப்படி தான் பண்ணேன், நான் இந்த மாதிரி ஜெயித்தேன், நீயும் இந்த மாதிரி சக்ஸஸ் பண்ணிக்கோன்னு ரொம்ப அழகாக எடுத்து சொல்லுவேன். எப்போவுமே பிறர் கெடணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன், பிறர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். சிம்மராசி என்பர்களே, இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு எப்பவுமே உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். இன்றைய தினம் சாதகமான நிலைகள் உண்டு. வேலைவாய்ப்பு வெற்றி பெறும். உங்களுடைய ஸ்பீடு நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்து இன்றைக்கி என்னமோ தெரில, காலையில் 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன், 9 மணிக்கு தான் எந்திரிச்சேன்னு சொன்னால் த டே will be என்ன சொல்கிறது, அப்படியே உங்களுக்கு அப்படியே டிலே ஆகிட்டே போகும். இல்லை இல்லை சார், காலையில் நேரத்தை எந்திரிச்சேன், உங்கள் ப்ரோக்ராம் பார்த்துட்டேன் சார், காலையில் ஃபஸ்ட்டு நான் வந்து நேரத்தை எந்திரிச்சிட்டேன், கந்த சஷ்டியெல்லாம் முடிஞ்சுது, சஷ்டியெல்லாம் கேட்டாச்சு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டாச்சு, இப்போ உட்காந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நாள் மட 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 மடன்னு எல்லா காரியங்களும் வெற்றி. ஸ்பீடாக இருந்தேன்னா எல்லா காரியம் வெற்றி பெறத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. உணவு விஷயங்களில் இது ஆகாதுன்ற உணவை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. உடம்பு ஆரோக்கியம், ஒபிசிட்டி சம்பந்தமான ப்ராப்ளம், பிசிஓடி, பிசிஓஎஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா யார் பெரியவங்க எதை சொன்னாலும் வேண்டாம், நோ, ரிஜெக்ட், இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாதுன்னு எதிர்த்து பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க கன்னிராசி என்பவர்களுக்கு. துளாராசி நண்பர்களே, ஒரு காரியத்தில் எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தில் அழகாக பேசி அதை சிரித்து அந்த காரியத்தை ரொம்ப அழகாக வெற்றி பெற்றுருவீங்க. முந்தையெல்லாம் எனக்கு அப்படி தெரியாது சார், படபடன்னு இருந்துருவேன், எதற்கெல்லாம் அப்படியே அப்பட்டமாக பேசிடுவேன். தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு. இப்போ தான் கற்றுனேன். ஏன்னா எப்படி தெரியுமா, இந்த உலகம் நமக்கு நிறையா கற்றுக் கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, I learn that, seriously I learn that. இப்போ தான் எனக்கு அதில் பற்றி இதெல்லாம் தெரியறது. பிஃபோர் எனக்கு அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப யதார்த்தமாக அப்பட்டமாக இருந்துட்டு இருப்பேன். இதுதான் சார் பெஸ்ட்டு. ஏன்னா எனக்கு விருப்பம் இல்லைன்னா மற்றவ இதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கா, ஃபேமிலியிலே ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும். அந்த மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுவேன். இந்த வெளி உலகத்துக்கும் அதே மாதிரி உங்களுடைய தெரிந்தவர்களுக்கும். ஏன்னா உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு பெருசாக கற்றுக் கொடுத்த விஷயங்கள் அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்று இரவு நேர பிரயாணங்கள் வேண்டாம். ரகசியங்களை மற்றவர்கள்ட்ட ரகசியமாக சொன்னால் அது ரகசியமாக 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 அப்படியே வெளியில் வந்துடும். செல்ஃபோன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, கம்ப்யூட்டர், லேப்டாப், டிவி, ஃப்ரிட்ஜு, வீட்டுக்குண்டான அப்ளையன்சஸ் எல்லாம் விற்பனை பண்ணுற மிகப்பெரிய கடை, மிகப்பெரிய நிறுவனம், கார்ப்பரேட் மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அது மாதிரி இ காமர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, வெப்சைட் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய சாஃப்ட்வேர் ஒன்று தயார் பண்ணியிருக்கிறவங்களுக்கு, டெலிகாமில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஐடியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய கம்பெனி ஒன்று ஓப்பன் பண்ணணும், ஆடிட்டிங் ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணணும்னு நினச்சி அசோசியேட் பண்ணி பிறர் கூட சேர்ந்து ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி உண்டு. ஒரு கம்பெனி டீல், ஒரு பேசக்கூடிய வார்த்தை உங்களுக்கு சாதகமாக நடக்கும். தைரியமாக செயல்படுங்க, வெற்றி பெறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் துர்க்கை வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய பொழுது அதை பற்றி லீகலாக தெரிஞ்சுட்டு, முழுசாக படித்து, முழுசாக புரிஞ்சு, முழுசாக தெரிஞ்சு, அதை பற்றி எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் செயல்பட்டீங்கன்னா அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. யதார்த்தமாக நம்ம வாங்கிட்டோம், யதார்த்தமாக பேசிட்டோம், யதார்த்தமாக நம்ம எடுத்துட்டோம், பின்னாடி ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா யாரும் முன்னாடி வந்து நிற்க மாட்டா. ஸோ இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்துகிறோம்னா கொஞ்சம் விரயங்கள், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கப்படாது, பெருசாக கண்டுக்கவும் கூடாது. Let it be. அது வந்து விரயங்கள் ஆனாலும் பின்னாடி நம்ம லாபமாக சம்பாதிக்கலாங்கிற பொறுமைகளை கடைபிடித்தா போதும். தாயாருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. சில பேர் மருத்துவமனையில் இருக்கிற வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது. அம்மாவளி சொந்தங்களில் யாருக்கேனும் முடியல அப்படின்னா நீங்கள் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. இன்றைய தினத்தில் வீட்டில் சின்ன சின்ன வேலை, வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எடுத்து வீட்டில் சின்ன சின்ன பொருட்களை வாங்கி, ஐயோ இந்த பொருள் எதுக்கு வாங்கினேன், இது வெறும் 10,000 ரூபா தானே, நீங்கள் எதுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க, 18,000 ரூபா, 18,000 ரூபாவா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் அப்படியே மனசு அப்படியே வலிக்கும். ஐயோ 18,000 ரூபா நம்ம வந்து ஜாஸ்தியாக 8,000 ரூபா கொடுத்துட்டோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வாங்குறதா இருந்தாலும் அப்படி தான் வாங்குவாங்க. சப்போஸ் அந்த குவாலிட்டி கம்மியாக இருந்துட்டு இருக்கும், அதே மாதிரி இருந்துட்டு இருக்கும், குவாலிட்டி கம்மியாக இருந்துட்டு இருக்கும். Never ever worry about that. நம்ம வாங்கியாச்சு, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து அடுத்ததை நோக்கி நம்ம போகணும். அடுத்தது ஏதாவது இருந்ததுன்னா வட்ட வேணா கேட்டு பண்ணிக்கலாம். இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுலாம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய பாருங்கள், காலையில் இருந்துச்சோன்னா டென்ஷன், 4 பேர் பேசினா ஏன்பா ஒவ்வொருத்தராக பேசுங்கப்பா, ஏன்பா 4 பேர் பேசுகிறீங்கன்னு. குறிப்பாக அந்த ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்கூல் டீச்சர்லேருந்து காலேஜில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆஃபீஸில் நிறைய பேர் ஒரு 200-300 பேர் இருந்துட்டு இருக்கிற ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அனுபவம் நிறையா இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் நான் இந்த ஒத்த தலைவலி இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் அந்த இறைச்சல்னு சொல்லுவாங்கள்ல, நிறைய பேசினா அந்த இறைச்சல் ஆகிறவங்களுக்கு, கோவம் ஜாஸ்தியாக படுறவங்க ரொம்ப ரொம்ப அப்படி காமாக இருக்கிறது நல்லது. அப்படியே எங்கேனும் ஒரு யோகா ட்ரீட் மாதிரி, ரிட்ரீட் மாதிரி போயிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. மனசு ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கும், மனசில் ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். உட்காந்து காலையில் மெடிடேட் பண்ணுங்கள், இயற்கையாக உட்காந்து அப்படியே தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். நல்லவர்களது நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. யார்ட்டையும் பேசும்போது கவனமாக இருக்கணும். அவங்கள பற்றி ஃபோனில் பேச வேண்டாம், காசிப்ஸ் வேண்டாம், மற்றவங்க பேசினாலும் அதை ரிலாக்ஸ்டாக எடுத்துக்க வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன். மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப அற்புதமாக இருந்துருக்கு. ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா ஜெயிக்காம விட மாட்டீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய அனுபவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண விவகாரங்களில் கவனம் தேவை, குடும்பத்தில் பேச்சில் விவகாரம் தேவை. சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுற ஆள் தப்பு பண்ணியிருப்பாங்க, கவனமாக இருக்கணும். அதில் முழுசாக, அதான் கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மெயின். தீர விசாரித்து அதுக்கப்புறம் இறங்குறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் ஃபேமிலி ப்ராப்ளத்தை, ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விஷயத்தை, பண சம்பந்தமான விஷயத்தை மூணாவது மனுஷரை வச்சு நீங்கள் அதை பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் நடுவில் அந்த பேசக்கூடிய நபர்கள் காசு சம்பந்தமாகவோ இல்லை ஃபேமிலி சம்பந்தமாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவார். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இன்றைய தினத்தில். அதே மாதிரி யார்கிட்ட நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், ரொம்ப நம்ம பழகினோம்னா அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. இதுக்கு தான் யார்ட்டையும் பழகிறதே கிடையாது, யார்ட்டையும் பேசுகிறதே கிடையாது. See, they are taking advantage. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஃபெடப் ஆவீங்க. ஏற்கனவே பட்ட அனுபவம் உங்களுக்கு தெரியும். ஃபைனலி அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய குணாதிசயங்களை கண்டிப்பாக நம்மக்கிட்ட அதை காமிச்சுடுவா. ஐயோ என்னடா இது இப்படி இருந்துன்னு இருக்காங்களே, இப்படி யாருமே நம்ப முடியல உலகத்தில், என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே, சொந்த பந்தங்களும் நம்ப முடியல, தெரிஞ்சவங்களையும் நம்ப முடியல, விட்டவர்களையும் நம்ப முடியல. கடைசியில் பணம்னு வரும்போது ஒரு இடத்துல வந்து நம்மளை ஸ்டக் பண்ணி விட்டுறாங்க, ரொம்ப மனசை கவலைப்படுத்தி விட்டுறாங்க. ஏன் இப்படி இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் மனசில் இருக்கும். முந்தி எங்கள் அப்பா தாத்தா காலத்தில் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்களே, இப்போ ஏன் நமக்கு ஒரு ஃப்ரெண்டே கரெக்டாக அமையிறது கிடையாது. ஏதோ ஒன்று பேசினா கூட நம்மளுடைய பதவி பேருக்காகவும் பணத்துக்காகவும் ஒருவேளை இப்படியெல்லாம் இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு விதமான மன எண்ணங்கள் இன்றைய தினத்தில் ஜாஸ்தியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். சரி, ஃபைனலாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குமா? சக்ஸஸ் இருந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அதில் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப நன்னா இருந்துட்டு இருக்கு. ஒரு விஷயத்தை கடந்து வந்துட்டோம், ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு இருக்கு. பரவாயில்லப்பா, அப்பாடா, டென்ஷன் இல்லை, நல்ல ரிலாக்ஸ்டாக மைண்ட் இருந்துட்டு இருக்கு. 2-3 நாளாக நான் பட்டா பாடு, ஐயோ கொஞ்சம் நெஞ்சத்து பாடு இல்லை, நான் அவ்வளோ கவலைகள் பட்டுட்டு இருந்தேன். இந்த சந்திராஷ்டமம் வந்து எனக்கு படுத்தின பாடுன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ பரவாயில்ல, ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு காரியத்தையும் நான் எடுத்து வைக்கிறேன். ஒருத்தர் பேசுகிறோம், ஒருத்தர் சிரிக்கிறாங்க, ஒருத்தர் அழுகிறாங்க, ஒருத்தர் வந்து துக்கப்படுறாங்க, ஒருத்தர் எல்லாம் இந்த உலகத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம ஏன் எமோஷ்னலி இப்போ எஃபெக்ட் ஆகும்? நம்ம வந்து ஸ்டடியாக நம்ம தீர்க்கமாக இருந்துட்டு இருப்போம், கண்டிப்பாக அது வந்து நல்ல லாபத்துக்கு கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனதில் திட்டிக் கொண்டு செயல்படக்கூடிய அற்புதமான நாள். மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுருக்கவங்க, கார் ஷோரூம் வச்சுட்டு இருக்கவங்க, பைக் ஷோரூம் வச்சுட்டு இருக்கவங்க, நகைக்கடை வச்சுட்டு இருக்கவங்க, வெள்ளியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கு அமோகமான பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர் வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் நிறைய நல்ல விஷயம். அதாவது நமக்கு டைம், அதாவது ஃபங்க்ஷன் வந்தால் ஒரே நேரத்தில் வருது, ஃப்ரீயாக இருந்தால் ஒரே ஃப்ரீயாக இருந்துட்டுருக்கு. என்ன இப்படி பா இவ்வளோ வேலை, சரி ஏதோ ஒரு வகையில் நம்ம பிரயாணம் பண்ணுறோம், சந்தோஷம்தான். ஆனால் என்ன பண வரவுகள் தான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள் மனசில் இருக்கும். பண வரவுகள் கூடி வரும், நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க, முயற்சி செய்யுங்க, நிறைய விஷயங்கள் ஈடுபாடு பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாக. ரியல் எஸ்டேட் இருந்து, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக இருந்துட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி லேப்டாப் சம்மந்தமான இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தமான விஷயங்களை விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தில் மீனராசி என்பவர்களுக்கு ஃபேமிலி சம்மந்தமான சில கருத்து வேறுபாடுகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துருங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான் வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம்.
ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து நிறைய செல்வங்கள் இருந்துன்னு இருக்கிறதுக்கு, வீட்டில் வந்து ஒரு தெய்வீக தன்மைகள் இருந்துன்னு இருக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது இந்த சந்தனம், அந்த பெர்ஃப்யூம்லேயே சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, ஊதுபத்திலையும் சந்தன ஊதுபத்தி ஏற்றுக்கிறது ரொம்பவுமே விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பெர்ஃப்யூமில், அதாவது நம்ம வந்து ஒரு கேஷ் பாக்ஸ் இருந்துட்டுருக்கு, அதே மாதிரி சுவாமி ரூம் இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த சந்தன அத்தர் மாதிரி அதை வந்து போட்டுக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கும். அந்த இடத்துலையே ஒரு பெரிய நறுமணம் வந்து இருந்துட்டுருக்கும். நம்ம ஆஃபீஸில் நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் கொடுக்கும் பொழுது இந்த குபேர பூஜை பண்ணுறாங்க, மகாலட்சுமி பூஜை பண்ணுறாங்கன்னா அதற்கு இந்த சந்தனம் வந்து சந்தன ஆயில் வந்து நான் வந்து எப்போவுமே கொடுப்பேன். அது வந்து நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்துட்டுருக்கு. அதே மாதிரி சந்தன அந்த பக்தியும் வந்து, அதான் அகர்பத்தியும் வந்து நான் வந்து உபயோகப்படுத்த சொல்லுவேன். அது அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்துட்டுருக்கு. நிறைய பேருக்கு வந்து சார் உண்மையாகவே வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கிறது. நான் எங்கேயாவது வெளியில் போனால் கூட முந்தியெல்லாம் ஒரு மாதிரி சொல்லுவேன், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருந்துட்டுருக்குன்னு நிறையா பேர் சொல்கிறத நம்மளால் கேட்க முடியுது. ஸோ அந்த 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 ரோல் ஆன் பர்ஃப்யூம் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம வந்து கேஷ் பாக்ஸ் இருக்கிற இடத்துல, அதே மாதிரி கடையில் கேஷ் பாக்ஸ் இருக்கிற இடத்துல, அதே மாதிரி சந்தன ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வைக்கிறது. அந்த கேஷ் பாக்ஸ்கிட்ட பச்சை கற்பூரம் வைக்கிறது, சாமி ரூமில் பச்சை கற்பூரம் வைக்கிறது, வீட்டினுடைய வாசல் பக்கத்தில் பச்சை கற்பூரம் வைக்கிறது, அந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜியும் வீட்டில் நல்ல வருமானங்கள் கூடி வரக்கூடியதாகவும் இருந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியாது. இன்றைய தினத்தில் ஆன்மீக தகவல் நம்ம பார்த்தோம். இந்த ஆன்மீக தகவல் இன்றைக்கி நம்ம பார்த்தது வீட்டில் வந்து ரொம்ப செல்வங்கள் வர்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஃப்ரீக்குவன்சி லெவலை ஏற்படுத்துறதுக்கு இந்த சந்தன அகர்பத்தியும் அதே சமயத்தில் சந்தன வாசங்களும் ரொம்ப விசேஷமாக இருந்துட்டு இருக்கும். நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு, அது அற்புதமான பலன்களை தந்திருக்கு. நம்மளுடைய செப்டம்பர் 6ஆம் தேதி முருகன் திருவிழா, திருமுருகன் திருவிழாவில் ரொம்ப அற்புதமாக நடைபெறக்கூடிய இந்த திருவிழா நீங்களும் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க, பேர் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம், 9952306111. காசி யாத்திரை இருக்குது செப்டம்பர் 12. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு யாத்திரை இருக்குது, அதுலேயும் கலந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, அவங்க டீட்டெயில் தருவாங்க. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு கரகரோகரா.